METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். செங்கோட்டையன் மட்டுமல்ல, தவெகவை நோக்கி திரும்பும் டாப் தலைகள், விஜயுடன் ரகசிய பேச்சு ட்விஸ்ட். மாஜி அமைச்சர் செங்கோட்டையன் மட்டுமின்றி பல முக்கிய தலைவர்கள் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைய ஆர்வம் காட்டி வருகிறார்களாம். இதற்காக விஜயுடன் அவர்கள் தீவிரமாக பேசி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் கே.ஏ. செங்கோட்டையன் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வரும் 26 அல்லது 27ஆம் தேதிகளில் இந்த இணைப்பு நிகழ்வு நடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் வேகமாக வளர்ந்து வரும் புதிய கட்சியில் இணைவது தமிழக அரசியலில் பெரும் கவனத்தை பெற்றுள்ளது. ஆனால் செங்கோட்டையன் மட்டுமின்றி பல முக்கிய தலைவர்கள் விஜயின் கட்சியில் இணைய ஆர்வம் காட்டி வருகிறார்களாம். செங்கோட்டையன் பல 10 ஆண்டுகளாக தமிழக அரசியலில் முக்கியமாக பங்காற்றி வந்துள்ளார். அதிமுகவில் இருந்து அவர் நீக்கப்பட்டது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியதோடு அவரது அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்த கேள்விகளை எழுப்பியது. தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணையும் முடிவு தற்போது உள்ள கட்சிகளின் அதிருப்தியில் உள்ள மற்ற மூத்த தலைவர்களையும் பாதிக்கலாம் என்று அரசியல் நோக்கர்கள் கருதுகின்றனர். தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய செங்கோட்டையன் மட்டுமல்லாமல் பல்வேறு அரசியல் பின்னணி கொண்ட தலைவர்களும் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. விஜய் மக்கள் மத்தியில் வலுவான பிணைப்பை ஏற்படுத்தி இருப்பதாகவும் இளைஞர்கள் மற்றும் முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் அவருக்கு ஆதரவு பெருகி வருவதாகவும் அவர்கள் நம்புகிறார்கள். அதேபோல் டெல்டா மண்டலத்தைச் சேர்ந்த மூத்த தலைவர் ஒருவர் விரைவில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வருகிறது. அரசியல் கட்சியில் தற்போது எந்த பதவியிலும் இல்லாத ஒரு மூத்த தலைவர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் விரைவில் இணைய உள்ளார் என்ற தகவல் வெளியாகியுள்ளன. இது தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்த முடிவு எட்டப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த இணைப்பு பேச்சுவார்த்தையில் அரசியல் வியூக நிபுணர்களும் வணிக இடைத்தரகர்களும் முக்கிய பங்காற்றியுள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரதிநிதிகளுடன் அந்த தலைவரின் குழு நடத்திய பேச்சுவார்த்தையில் அதிகார பகிர்வு, தேர்தல் வியூகங்கள் மற்றும் தமிழகத்திற்கான டிவிகேவின் நீண்டகால இலக்குகள் ஆகியவை குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் காலம் இருக்கும் நிலையில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் இளைஞர்கள் மற்றும் புதிய வாக்காளர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த இணைப்பு டிவிகே ஒரு வலுவான போட்டியாளராக உருவெடுக்கும் என்பதற்கான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. இந்த இணைப்பு நடந்தால் அது சில கட்சிகளுக்குள் பிளவுகளை உருவாக்கலாம் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். தமிழக வெற்றிக் கழகம் ஒரு புதிய பாதையை வழங்குவதாகவும் தங்களது அனுபவத்திற்கு மதிப்பு கிடைக்கும் புதிய அரசியல் களத்தை வழங்குவதாகவும் இந்த தலைவர்கள் பலர் உணர்கின்றனர். அரசியல் ஆய்வாளர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை நாடும் தலைவர்களின் இந்த போக்கு நீண்ட காலமாகவே திட்டமிட்டு அதற்காக காய் நகர்த்தப்பட்டு வருவதாக குறிப்பிடுகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.